இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் திடீரென பிரபலமான துணிப்பை ATM இயந்திரத்தில் 10 ரூபாய் செலுத்தி தரமான துணிப்பையினை பொதுமக்கள் பயன்படுத்தி வருவது தற்போது பிரபலமாகி வருகிறது. நாடு முழுவதும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிக்க அரசு என்னதான் முயற்சி எடுத்தாலும் அதை கட்டுப்படுத்த முடிவதில்லை. மேலும் தற்போது வளர்ந்து வரும் நாகரிக உலகில் பிளாஸ்டிக் பயன்பாடு என்பது ஒரு அத்தியாவசிய பொருளாக மாறியுள்ள நிலையில் இதனால் ஏற்படும் தீங்குகளை மக்கள் யாரும் கண்டுகொள்வதும் இல்லை. இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டால் நிலத்தடி நீர் பாதிப்பு, சுற்றுச்சூழல் பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் என்று தெரிந்தும் மக்கள் பிளாஸ்டிக்கை தவிர்க்க முன் வருவதும் இல்லை. இந்நிலையில் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை பிளாஸ்டிக் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் விதமாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 10 ரூபாய்க்கு ஒரு துணிப்பை என்ற நவீன முறையில் புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் உழவர் சந்தை அருகில் 10 ரூபாய் துணிப்பை ATM இயந்திரத்தை கடந்த 10 மாதங்களுக்கு முன்பு அமைத்திருந்தனர். இருந்தபோதிலும் மக்களிடம் போதுமான விழிப்புணர்வு இன்மையால் 10 ரூபாய் கொடுத்து ATMஇல் துணிப்பையினை எடுத்து பயன்படுத்த யாரும் முன்வராத நிலையில் தற்போது திடீரென இதுகுறித்த விழிப்புணர்வு சமூக வலைதளங்களில் பரவியதால் 10 ரூபாய் ATM துணிப்பை தற்போது புதுச்சேரியில் பிரபலமாகி வருகிறது. இதுகுறித்து கூறிய பொதுமக்கள், தற்போது நிறுவப்பட்டுள்ள 10 ரூபாய் துணிப்பை ATM இயந்திரம் மக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக உள்ளது என்றும் நெகிழி பயன்பாட்டை குறைக்க அரசு எடுத்திருக்கும் இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது என்றும் தெரிவித்துள்ளனர்.
நான் உழவர் சந்தைக்கு ஒரு பொருளை வாங்கிறதுக்காக வந்தேன். இதுக்காக பை வாங்கணும், வீட்டில் போய் எடுத்து வரணும்னு பார்த்தேன். அதுக்கு திடீர்னு ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன் வந்துடுது பை ATM. அதாவது காசு போடுறது எடுக்கிறது அந்த மாதிரி ஒரு ATM தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பை எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 10 ரூபாயை போட்டுதான் ஒரு பை வருது, துணி பை வருது. ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அப்படியே வந்தால் ஒரு அவசரத்துக்கு டக்குன்னு இந்த பையை எடுத்துன்னு நம்ம ஒரு கேரி பேக் பண்ணி வண்டியில் மாட்டி போய் கீழ்ச்சின்னு பொருள்லாம் கொட்டுறதை விட இதெல்லாம் ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒருத்தர் வந்தார் பாரு, 10 பை எடுத்துன்னு போய் ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கூட யூஸ் பண்ணுறாரு. இதை ஒரு தாம்பலம் கொடுக்குறதுக்கு வீட்டில் வரவங்கெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வந்து ஒரு அவசரத்துக்கு பை வெளியில் வாங்காமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாரு. பசங்க ஸ்கூல் பசங்களாம் கூட வந்து இந்த நிறைய பையெல்லாம் எடுத்துன்னு போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து இந்த பையை ஒன்ஸ் யூஸ் கிடையாது. நம்ம வந்து விழிப்புணர்வுக்காக பிளாஸ்டிக் ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு அந்த நம்ம எந்த மாதிரி கேரி பேக்கை வாங்குறதை விட இது எவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பல நாளைக்கு வச்சுக்கலாம். இது ஒரு வாட்டி எடுத்தோம்னா நம்ம பேக் உள்ள வண்டியில் கவரில் ஏதாவது வச்சோம்னா அப்பப்போ இந்த பையை எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். அடிக்கடி ஏதாவது துணி பை வேணும்னா டக்குன்னு ஒன்றா வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க.
இந்த ATM மிஷின்ல 10 ரூபாய் போட்டா போதும், அந்த ATMல ஒரு பை ஒன்று வந்து விழுந்துருது. அதை நீங்க வந்து யூஸ் பண்ணீங்க. இந்த பை தரமானதா இருக்குது, அதனால மக்கள் உபயோகப்படுத்திக்கலாம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.